புரிஞ்சதுனால இப்போ திரையுலகமே வந்து இப்போ திரும்பி பார்க்குற அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போது டைரக்டர்னால இவ்வளவு அரசியல் பண்ண முடியுமா சினிமாவில், இவ்வளவு எதிர்த்து தன்னை பேரை காப்பாற்றுறதுக்காக இவ்வளவெல்லாம் செய்ய முடியுமா அப்படிங்கிறத வந்து இப்போ வந்து எல்லாமே புரிஞ்சுட்டாங்க. இப்போது இவ்வளவு தூரம் அவ்வளோ ட்ராவல் பண்ண ஒரு Rajinikanth அவர்கள் இவ்வளோ பிரச்சனையை வந்து அவர் மேலே திசை திருப்புறதுக்கு உண்டான வேலையை செஞ்சதுனால அவர் வந்து நொந்து போயிட்டார் அப்படிங்கிறத யதார்த்தமான உண்மை. இனி வரும் காலங்களில் அவர் உஷாராயிக்குவார். இப்போ ரஜினி கமல் வச்சு இப்போ Lokesh Kanagaraj எடுக்கிறாரு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா இப்போ வந்து திடீர்னு அவங்க மேலே அதே குற்றச்சாட்டை சொல்லி இப்போ இவங்கனால தான் இவங்களாச்சு அப்படி இப்போ ரெண்டு பேர்த்தையும் இப்போ vijay ரஜினிக்கு அடுத்து கமலை சேர்த்துக்கு வர்றது தக் லைஃப் வந்ததுக்கு காரணம் வந்து மணிரத்னம் அவ்வளோ பெரிய டைரக்டர் எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க, இதை வந்து மணிரத்னால தான் தோல்வின்னு சொல்லிட்டு. ஆனால் அதே மாதிரி இப்போ Lokesh Kanagaraj கிட்ட எங்கே சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிறது நம்ம சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவ்வளவு வேலை பார்த்துட்டு இருக்காரு. இது வந்து ஒரு ஏஜென்சி கண்டுபிடிச்சி அப்போது ரஜினி கோவிலுக்கு போய் ரஜினி ஏற்கனவே இது சந்தேகப்பட்டு இது ஊர்ஜிதமாயிருச்சு அப்படிங்கிறத நிலவரம் இப்போ.